ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லஹரியில் 68வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஆதிசக்தியின் அருள் கிடைப்பதற்கும் அரசாங்க நன்மைகள் பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. புஜாஸ்லேஷா நித்யம் புரதமயித்து கண்டகவதி தவ கிரீவா தத்தே முககமலநாளஸ்ரீயமியம் ஸ்வதஸ்வேதாகாலாம் குருபகுலஜம்பாலமலினாம் மிருணாலீலாலித்யம் வகதி யததோஹாரலதிகாம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். திரிபுர சம்ஹார மூர்த்தியான பரமன் தினம்தோறும் அம்பிகையை தன் கைகளால் தழுவுவதால் மயிர்கூச்செறியும் சிறிய முட்களுடன் கூடிய தாமரை மலரின் காம்பு போல தோற்றமளிக்கும் கழுத்து அழகிய முகத்தாமரையை தாங்கியிருப்பது போன்று இருக்கிறது. தாமரையின் கீழ்பாகத்தில் சற்றே சேறுபடிந்த நீரில் தாமரை கொடிகள் படர்ந்திருப்பது போல அம்பிகையின் கழுத்திற்கு கீழ் தேவியின் மார்பில் அகிலுடன் கலந்த சந்தனம் பூசப்பட்டதால் அதன் மேல் தவழும் முத்து மாலைகள் வெண்ணிறமானதாயினும் இயற்கையில் சற்றே கருத்த வண்ணத்துடன் தாமரை கொடி போன்று தோற்றமளிக்கின்றது. இவ்வாறு தேவியின் முகத்தாமரையை தாங்கும் காம்பென கழுத்து விளங்குவதாக வர்ணிக்கப்படுகிறது. இவ்வாறு அம்பிகையை தியானிப்பவர் சத்வாசனை மேலிட்டு மேன்மையுறுவர். இந்த ஸ்லோகத்தில் குருமுகமாக மட்டுமே அறிய வேண்டிய அந்தர்யாக பிரயோகமும் கூறப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அம்பிகையே, பரமசிவன் உன்னை எப்போதும் ஆலிங்கனம் செய்வதினால் ஏற்படும் மயிர்கூச்சத்தால் உன் கழுத்து பகுதி முள்முள்ளாக இருக்கிறது. இவ்வாறான உனது கழுத்து பிரதேசம் உனது முகமாகிய தாமரைக்கு தண்டு போன்று தோற்றம் தெரிகிறது. கழுத்தில் அணிந்திருக்கும் முத்து ஹாரம் வெண்மையானாலும் உனது கழுத்தில் பூசப்பட்டிருக்கும் கருத்த அகில் கலந்த சந்தன குழம்பின் மிகுதியால் சேற்றில் இருக்கும் தாமரை கொடியை போன்றதாக இருக்கிறது. இவ்வாறு ஆசிரியர் அழகாக வர்ணிக்கிறார். ஆதிசக்தியின் அருள் கிடைப்பதற்கும் சர்வலோக வசியம் ஏற்படுவதற்கும் அரசாங்க நன்மைகளை பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேன், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.